ஒரு அழகான ஐலாண்டு, அதில் ஆறு, செடி, கொடி, பறவைகள் எல்லாமே இருக்குது. பார்க்குறதுக்கு கண்கொள்ளாத காட்சி அந்த தீவில். ஆனால் செடி கொடி அசையாது, பறவைங்க பறக்காது, தண்ணி கூட ஆடாதுங்க. காற்று இருக்குது, ஆனால் எந்த அசைவுமே கிடையாது. அந்த தீவுக்கு ஒரு பையன் போகிறான். என்னடா இவ்வளோ அழகாக இருக்குது, ஆனால் இயற்கைக்கு மாறாக இருக்கே இந்த தீவு அப்படின்னு பார்க்குறான். பார்த்துட்டு ஏன் இந்த செடி கொடியெல்லாம் ஆடவே இல்லை, பறவைகள்லாம் பறக்கவே இல்லை, காற்று தான் நல்லா வருதே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது அந்த தீவு பேசுது. இந்த மாதிரி கேட்குறதுக்கோ பேசுகிறதுக்கோ யாருமே எங்களுக்கு இல்லை, அதனால தான் நாங்கள்லாம் அப்படியே சோர்ந்து போயிட்டோம் அப்படின்ட்டு அந்த பையன் கேட்டதுக்கப்புறம் செடி கொடியெல்லாம் அசைது, பறவைகள்லாம் பறக்க ஆரம்பிக்குது, தண்ணி கூட அசைய ஆரம்பிக்குதுங்க. அந்த பையனும் சந்தோஷமாயிடுறான், அந்த தீவும் சந்தோஷமாயிடுதுங்க. மாதிரி தாங்க பேசாமல் இருந்தால் உறவுகளே இருக்காது. பல கோடி மனிதர்கள் இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் கொஞ்சம் பேர் கூட தான் பேசுகிறோம் இல்லைங்களா? முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்க கிட்ட பேசலாமே.